ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி வந்து ரொம்ப tasty யான ஒரு chicken cutlet recipe வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே tasty யாக இருக்கும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் chicken பீசஸ் வந்து இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து உதுத்து விட்டுக்கோங்க. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இதோட பார்த்திங்கன்னா ஒரு மூணு உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு எடுத்ததை அதை இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போது இதோட பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்த அந்த chicken பீசஸ் அதை வந்து இதில் கலந்துடலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட பார்த்திங்கன்னா ஆரிகானோ வந்து சேர்த்துக்கிறேன். இது இல்லாட்டி ஓமம் இருந்தால் அதை கூட சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க ஈவனாக ஒரே மாதிரி. இது ஒரு டோ மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் பாலாக இந்த மாதிரி வந்து செஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த பால்ஸ் எல்லாத்தையும் இப்போ வந்து ஏதாச்சும் ஒரு ஷேப் உங்கள் பிடிச்ச ஷேப்புக்கு செஞ்சுக்கோங்க. நான் ஜஸ்ட் வந்து ரவுண்டாக ஃப்ளாட்டாக இந்த மாதிரி வந்து செஞ்சுக்கிறேன். இதே மாதிரி எல்லாமே செஞ்சிடலாம். நம்ம இப்போது ஷேப் பண்ணி வச்சுருக்கிறத எல்லாத்தையும் வந்து ப்ரெட் க்ரம்ஸில் வந்து கோட் பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு முட்டை உடச்சி ஊற்றி அதை இதில் வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்து அதை மேலே ஃபுல்லாக வந்து கோட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே ரெண்டு சைட்லேயும் சைடில் எல்லா இடத்துலையும் நல்லா கோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேணால் வந்து ஒன் டைம் பண்ணிவிட்டு திரும்ப கூட வந்து பண்ணிக்கலாம். வந்து நல்லா ப்ரெட் க்ரம்ஸ் வந்து ஸ்டிக் ஆகிருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா ஷாலோ ஃப்ரை பண்ணலாம், இல்லாட்டி டீப் ஃப்ரை கூட பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு சைடு ப்ரௌன் ஆனதும் பார்த்திங்கன்னா மறு சைடு வந்து திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதும் பார்த்திங்கன்னா வந்து எடுத்துருங்க. அவ்வளோதான். பார்த்திங்கன்னா chicken cutlet வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.